திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சுன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போ போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பன்னிரு திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து முந்நூற்றி எண்பத்தி மூணு பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து முந்நூற்றி எண்பத்தி ஐந்து. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. நாலு, ஐந்து, ஆறு இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். அதாவது நாலாம் திருமுறையில் நூற்றி பதிமூணு, ஐந்தாம் திருமுறையில் நூறு பதிகங்கள், ஆறாம் திருமுறையில் தொண்ணூற்றி ஒன்பது பதிகங்கள், ஆக மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு. ஏழாம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது எண்பத்தி நான்கு. எட்டாம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து பன்னிரெண்டு திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதிகங்கள் நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். கடந்த பதிவுகளில் ஞானசம்பந்தர் திரு ஆனைக்காவில் அருளிய அற்புதமான பதியங்களை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு சம்பந்தர் திருப்பாற்றுறை வருகிறார். அங்கு அவர் அருளிய பதிகம் பார்க்க போகிறோம். முதலாம் திருமுறை ஐம்பத்தி ஆறாவது பதிகம். தலத்து இறைவன் திருமூலநாதர், இறைவி மோகநாயகி, தீர்த்தம் கொள்ளிடமாறு, ஸ்தலவிருட்சம் வில்வமரம், பண் பழம் தக்க ராகம்.
முதல் பாடல். காரார் கொன்றை கலந்த முடியினர் சீரார் சிந்தை செலச் செய்தார் பாரார் நாளும் பரவிய பாற்றுறை ஆரார் ஆதி முதல்வரே. பாடலுடைய பொருள்: உலகோர் நித்தம் வணங்கி போற்றும் ஆதி மூலநாதராகிய பாற்றுறை நாதர் கார்காலத்து தோன்றும் கொன்றை மலரை திருமுடியில் சூடியவர். அடியார்களின் சிறப்பான சிந்தை தம்பால் வந்து பதியுமாறு செய்பவர். இரண்டாவது பாடல். நல்லாரும் அவர் தீயர் எனப்படும் சொல்லார் நன்மலர் சூடினார் பல்லார் வெண்தலை செல்வர் எம் பாற்றுறை எல்லாரும் தொழும் ஈசரே. பாடலுடைய பொருள்: பற்கள் கொண்ட வெண்மையான தலையோட்டினை பிச்சை ஏற்கும் கலனாக கொண்ட செல்வராகிய எம் பாற்றுறை பெருமானார் தேவர், முனிவர், ஞானிகள், சித்தர்கள் முதலான அனைவரும் தொழ வல்லவர். இவர் கையினில் தீயினை கொண்டவர். இப்பிரான் நல்லவராய் அடியார்களின் உள்ளத்தில் நின்று பெருமகிழ்ச்சியை தந்து அவர்கள் கூறும் தோத்திரச் சொன்மலர்களை சூடியவராவார். மூன்றாவது பாடல். விண்ணார் திங்கள் விளங்கு நுதலினர் எண்ணார் வந்தென் எழில் கொண்டார் பண்ணார் வண்டினம் பாடல் செய் பாற்றுறை உள்நாள் நாளும் உறைவரே. பாடலுடைய பொருள்: விண்ணில் விளங்கும் மதியை விளங்குகின்ற நெற்றியில் சூடிய இறைவன் என் எண்ணத்தில் புகுந்ததோடு அன்றி என் எழிலையும் கவர்ந்து சென்றார். அவர் வண்டுகள் இசைப்பாடல்களை ஓதும் பாற்றுறையுள் நாள்தோறும் உறைபவர் ஆவார். நான்காவது பாடல். பூவும் திங்கள் புனைந்த முடியினார் ஏவின் அல்லார் எயில் எய்தார் பாவம் தீர் புனல் மல்கிய பாற்றுறை ஓ என் சிந்தை ஒருவரே. பாடலுடைய பொருள்: பூவினையும் மதியையும் முடியில் சூடிய ஈசனார் பகைவரின் முப்புறங்களை கணை தொடுத்து அழித்து எரித்தவர். அப்பிரான் பாவங்களை போக்கும் தீர்த்த மகிமை கொண்ட பாற்றுறையில் எழுந்தருளி உள்ளார். என் சிந்தை அவர் ஒருவரையே பற்றி நிற்கும். ஐந்தாவது பாடல். மாகம் தோய் மதிசூடி மகிழ்ந்து எனது ஆகம் பொன்னிறம் ஆக்கினார் பாகம் பெண்ணும் உடையவர் பாற்றுறை நாகம் பூண்ட நயவரே. பாடலுடைய பொருள்: வானத்தில் தோய்ந்து விளங்கும் பிறைமதியை சூடி மகிழ்ந்து என் உடல் பசலை கொள்ளுமாறு பொன்வண்ணமாக்கிய ஈசன் ஒரு பாகத்தில் பெண்ணினை கொண்டவர். அரவினையும் அணிகலனாக பூண்டு பாற்றுறை உரைகின்றார். ஆறாவது பாடல். போது பொன்திகழ் கொன்றை புனை மூடி நாதர் வந்தென் நலம் கொண்டார் பாதம் தொண்டர் பரவிய பாற்றுறை வேதமோதும் விகிர்தரே. பாடலுடைய பொருள்: பொன்போல் விளங்கும் கொன்றை பூவினை முடியில் கொண்டு என் உள்ளம் கவர்ந்து என் மேனியை தளர்ச்சியுறுமாறு செய்தார். அவர் தன் திருவடியை தொண்டர்கள் வணங்கி போற்றிடவும் மறைபொருளை உணர்த்தும் வித்தகராகவும் பாற்றுறையில் உரைகின்றார்.
ஏழாவது பாடல். வாடல் வெண்தலை சூடினர் மால்விடை கோடல் செய்த குறிப்பினார் பாடல் வண்டினம் பண் செய்யும் பாற்றுறை ஆடல் நாகம் அசைத்தாரே. பாடலுடைய பொருள்: இறைவன் மண்டை ஓடுகளை மாலையாக அணிந்து பெரிய இடபத்தை வாகனமாக கொண்டு வண்டு கூட்டங்கள் பன்னிசைக்கும் பாற்றுறையில் ஆடும் அரவை பூண்டு என் மனத்தை கவர்ந்தார். எட்டாவது பாடல். வெவ்வ மேனியராய் வெள்ளை நீட்டினர் எவ்வம் செய்தன் எழில் கொண்டார் பவ்வ நஞ்சடை கண்டறியம் பாற்றுறை மவ்வல் சூடிய மைந்தரே. பாடலுடைய பொருள்: வெம்மை தரும் தீயை ஒத்த சிவந்த மேனியர், மென்மையான திருவெண்ணீட்டினை அணிந்தவர், கடலில் தோன்றிய நஞ்சினை கண்டத்தில் வைத்தவர், முல்லை சூடி பாற்றுறை மேவியவர், அவர் என் உள்ளத்தை கவர்ந்து என் எழிலை கொண்டார். ஒன்பதாவது பாடல். ஏனம் அன்னமும் ஆனவருக்கு எரியான வண்ணத்தெம் அண்ணலார் பானலம் மலர் விம்மிய பாற்றுறை வான வெண்பிறை மைந்தரே. பாடலுடைய பொருள்: பன்றியும் அன்னமுமாக வடிவு கொண்டு தேடிய திருமாலும் நான்முகனும் காணாதவாறு தீப்பிழம்பாக தோன்றி நின்றவர் அண்ணலார். நீலோர் பல மலர் சூடியும் வெண்பிறையை அணிந்தும் பாற்றுறையில் விளங்குகிறார். பத்தாவது பாடல். வெந்த நீட்டினர் வேலினர் நூலினர் வந்தென் நன்னலம் வவ்வினார் பைந்தன் மாதவிசூழ் தரு பாற்றுறை மைந்தர்தாம் ஓர் மணாளரே. பாடலுடைய பொருள்: வெந்த நீட்டினை அணிபவர், சூலப்படையினர், மார்பில் முப்புரி நூலை உடையவர், பசுமையான மாதவ மலர்கள் சூடும் பாற்றுறையில் மேவும் அழகர், அவரே யான் விரும்பிய மணாளர், அவர் என் நெஞ்சில் புகுந்து என் நலத்தை கவர்ந்தார். பதிகத்துடைய கடைசி பாடலான பதினோராவது பாடல் பார்க்க போறோம். புத்தர் மன்னிய பாற்றுறை மேவிய பத்து நூறு பெயரனை புத்தன் ஞானசம்பந்தனது இன்தமிழ் பத்தும் பாடி பரவுமே. பாடலுடைய பொருள்: பத்தர்கள் மிகுந்து விளங்கும் பாற்றுறையில் உறையும் பத்து நூறு திருநாமங்கள் கொண்ட இறைவனை போற்றி பக்தி பெருக்கில் ஞானசம்பந்தன் பாடிய இனிய தமிழ் மாலையாகிய இத்திருப்பதிகத்தை பாடி பரவி இறைவனை நாம் வணங்குவோம். இன்னைக்கு ஞானசம்பந்தர் திருப்பாற்றுறையில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகத்தை பார்த்தோம். அடுத்த வாரம் சம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.